Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் அனைத்து சீரியல்களுக்குமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே அமித் பார்கவ் மற்றும் பிரியா பவானி சங்கர் நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒளிபரப்பான கல்யாணம் முதல் காதல் வரை என்கிற சீரியலின் ரீமேக்காக கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் துவங்கப்பட்ட சீரியல் தான் Modhalum Kaadhalum. இந்த சீரியலுக்கு முதலில் விக்ரம் வேதா என பெயர் வைக்கப்பட்ட நிலையில் பின்னர் அந்த பெயரில் சீரியலை ஒளிபரப்புவதில் சில பிரச்சனைகள் ஏற்படவே சீரியலின் தலைப்பு Modhalum Kaadhalum என மாற்றப்பட்டது. இந்த தொடரை சுரேஷ் சண்முகம் என்பவர் இயக்க இதில் அஸ்வதி ஹீரோயினாகவும் சமீர் அகமது ஹீரோவாகவும் நடித்து வருகிறார்கள். ஏற்கனவே திருமணமாகி மனைவியின் துரோகத்தால் குழந்தையோடு வாழ்ந்து வரும் ஹீரோ விக்ரமின் மகளுக்காக அவரை திருமணம் செய்து கொள்ளும் குழந்தை மருத்துவரான ஹீரோயின் வேதா எப்படி தன்னுடைய கணவர் மனதில் இடம் பிடிக்கிறார் என்பதை இந்த சீரியலின் காதல், எமோஷன், காமெடி என அனைத்தும் கலந்த கலவையாக எடுக்கப்பட்டுள்ளது. விறுவிறுப்பான கதைகளத்தை எட்டியுள்ள இந்த சீரியல் விரைவில் கிளைமேக்ஸை எட்ட உள்ளதாக வெளியாக உள்ள தகவல் உள்ளது. இந்த தொடர் துவங்கப்பட்ட ஒரே ஆண்டில் முடிவடைய உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சீரியலை விரும்பி பார்க்கும் ரசிகர்களை இதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.